அலெக்ஸா, கிளம்பிட்டியா? இரு இரு வரேன், ஏன் அவசரப்படுற? எவை, நீ மேக்கப் போட்டதெல்லாம் போதும். 8 மணிக்கு உள்ள இருக்கணும், இல்லனா நம்மள விட்டுட்டு போயிருவாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய், என்ன நீ என்னோட Dress போட்டிருக்க? யார கேட்டு நீ என்னோட Dress எடுத்த? போன தடவை டூர் போகும்போது என்னோட Dress நீ போட்டிருந்த, அதனால இந்த தடவை உன்னோட Dress நான் போட்டிருக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் Dress எனக்கு இப்பவே வேணும். என் Dress குடு குடு குடு. என்னால தர முடியாது, இப்ப டைம் ஆயிடுச்சு, என்ன விடு, என்ன விடு. அம்மா! ஏய், என்ன சத்தம் அங்க? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ரெண்டு பேரையும் ஸ்கூல்ல டூர் கூட்டு போறேன்னு சொன்னாங்கல்ல, அதனால 8 மணிக்கே ஸ்கூல்ல இருக்க சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன கிளம்பாம எதுக்கு கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அம்மா, இவள பாருங்க, இவ என்னோட Dress போட்டிருக்கா. எனக்கு இப்பவே என் Dress வேணும். ஆண்ட்ரியா, உன்கிட்ட தான் Dress இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அலெக்ஸாவோட Dress எடுத்து போட்ட? இல்லம்மா, போன தடவை டூர் போகும்போது அலெக்ஸா என்னோட Dress தான் எடுத்து போட்டா. அதனால தான் இந்த தடவை டூர் போகும்போது நான் அலெக்ஸாவோட Dress எடுத்து போட்டேன். என்னமோ தெரியல, எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. பைபிள்ல எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுதுன்னு வேத வசனம் சொல்லுது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்க ரெண்டு பேரும் கேக்குற மாதிரியே இல்ல. ரெண்டு பேரும் டூருக்கு வெளியே போறீங்க, அங்கேயும் போய் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியவே கூடாது, புரியுதா? புரிஞ்சதுமா. அன்புள்ள ஏசப்பா, என்னோட மகள்கள் ரெண்டு பேருமே எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒத்துமையே இல்ல. அதை நீங்க விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஏசப்பா. நான் எவ்வளவோ தடவை அவங்க கிட்ட சொல்லி பார்த்துட்டேன் ஏசப்பா, ஆனா எந்த பயனும் இல்ல. இதுக்கு மேல நீங்க தான் இறங்கி உதவி செய்யணும். அவங்க ரெண்டு பேரும் டூருக்கு கிளம்புறாங்க, அங்க முழுமையான பாதுகாப்பை கொடுங்க ஏசப்பா. அங்க இருந்து திரும்பி வரும்போது சகோதர அன்புனா என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். இனிமேல் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ஒத்துமையா இருக்க நீங்க கத்து கொடுங்க ஏசப்பா. நீங்க தான் உதவி செய்யணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. முதல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து ட்ரக்கிங் போக போறோம். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட கைடு என்னென்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்கணும். ரெண்டாவது விஷயம், ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியவே கூடாது. மூணாவது விஷயம், என்னோட அனுமதி இல்லாம யாருமே எங்கேயுமே தனியா போகவே கூடாது. ஓகேவா?
Okay sir. Hey girls, அங்க பாருங்க, அந்த இடத்துல ஒரு பாண்ட் இருக்கு. போன தடவை எங்க அம்மா அப்பா கூட வந்தப்போ நான் அங்க ஜாலியா விளையாண்டேன். வரீங்களா? நம்ம மூணு பேரும் அங்க போய் விளையாடலாம்.
நீ சார் சொன்னதை மறந்துட்டியா நிக்? அவர்கிட்ட கேட்காம யாரும் எங்கேயும் தனியா போக கூடாதுன்னு சொன்னாரு.
நம்ம தனியா போனா பிரச்சனையில மாட்டிக்குவோம். அவ கிடக்குறா நிக், அதெல்லாம் நீ காதுல வாங்கிக்காத. நம்ம ரெண்டு பேர் போனா யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. அவ எப்பவுமே அப்படிதான். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஜாலியா விளையாடலாம். அலெக்சா, அம்மா சொன்னதை மறந்துட்டியா? நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே பிரிய கூடாதுன்னு சொன்னாங்க. நீ தனியா போகாத. எனக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. உன் கூட இருந்தாதான் எனக்கு பிரச்சனையே. வா நிக், நம்ம போகலாம்.
ஹே ஹே ஹே,
நிஜமாவே நீ சொன்ன மாதிரி இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு நிக்.
என்ன சத்தம் அது? அலெக்சா, உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா?
என்ன சத்தம்? எனக்கு ஒண்ணும் கேட்கலையே. ஆமா நிக், இப்போ எனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு. ஏதோ விலங்கு கத்துற மாதிரி.
எனக்கு பயமா இருக்கு அலெக்சா, இப்போ நம்ம என்ன பண்றது?
எனக்கும் பயமா இருக்கு நிக். நம்மள அங்க பாரு, அது ஃபாக்ஸ் தானே?
ஆமா அலெக்சா, அது ஃபாக்ஸே தான். அது நம்மள சாப்பிடுறதுக்கு தான் வந்திருக்கு.
இல்ல நிக், அது நம்மள சாப்பிடுறதுக்குள்ள நம்மள காப்பாத்த யாராவது வந்துருவாங்க.
எப்படி சொல்ற அலெக்சா? நம்ம வந்தது யாருக்குமே தெரியாது.
சார், சார்,
சொல்லு ஆண்ட்ரியா, என்னாச்சு?
சார், என்னோட சிஸ்டர் அலெக்சாவும் நிக்கும் பக்கத்துல இருக்க பாண்டுல விளையாட போறேன்னு அப்பவே போனாங்க சார். ஆனா இன்னும் திரும்பி வரவே இல்ல சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சொல்ற ஆண்ட்ரியா? நான் தான் சொன்னேனே, என்கிட்ட சொல்லாம யாரும் எங்கேயும் தனியா போக கூடாதுன்னு. இந்த விஷயம் உனக்கு அப்பவே தெரியும்னா நீ என்கிட்ட அப்பவே வந்து சொல்லிருக்கணும்ல. இந்த காட்டுல நிறைய விலங்குகள்லாம் இருக்கும், அதனாலதான் உங்க யாரையும் நான் தனியா போக வேண்டாம்னு சொன்னேன். இப்போ என்ன பண்றது?
சாரி சார், நான் அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க என் பேச்ச கேட்கவே இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
நீ கவலைப்படாத ஆண்ட்ரியா, நான் கண்டிப்பா உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். நீ பத்திரமா இங்கே இரு, சரியா?
Okay sir.
Alexa, Nick.
Sir, நாங்க இங்க இருக்கோம் சார்.
ஆடாம அசையாம அப்படியே இருங்க, ஓகேவா? நான் பாத்துக்கிறேன். ஓடு ஓடு அந்த பக்கம்.
ஹே, நரி ஓடி போயிடுச்சு.
ஏசப்பா, சார் மூலமா நம்மள காப்பாத்திட்டாங்க, நம்ம தப்பிச்சிட்டோம்.
நம்ம இங்க இருக்க வேண்டாம், இங்க இருக்கிறது ரொம்ப ஆபத்து. என் கூட வாங்க, நம்ம நம்ம இடத்துக்கு போகலாம்.
எங்களை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks sir. நீங்க வரலன்னா நாங்க கண்டிப்பா அந்த நரிக்கு இரையாயிருப்போம்.
இந்த thanks எல்லாம் அலெக்சாவோட சிஸ்டரான ஆண்ட்ரியாக்கு சொல்லுங்க. அவ சொல்லலைன்னா என்னால உங்களை கண்டே புடிச்சிருக்க முடியாது. நான் அவ்வளோ சொல்லியும் நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லாம தனியா போயிருக்கீங்க. ஒருவேளை ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? உங்க பேரண்ட்ஸுக்கு நான் என்ன பதில் சொல்லிருப்பேன்?
Sorry sir.
Sorry sir.
நம்ம இன்னைக்கு ஈவினிங்கே ரிட்டர்ன் கிளம்ப போறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே உங்களோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியா இருங்க.
நம்ம உன் சிஸ்டர் சொல்றத கேட்டிருக்கணும் அலெக்சா. நம்மளால இப்போ டூரே கேன்சல் ஆயிடுச்சு.
ஆமா நிக். சரி, நீ உன்னோட லக்கேஜ போய் பேக் பண்ணு, நான் என்னோட லக்கேஜ பேக் பண்றேன். அலெக்சா வந்துட்டியா? உனக்கு ஒண்ணும் ஆகலல, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் ஆண்ட்ரியா. நல்ல வேளை சார் வந்து எங்களை காப்பாத்துனாங்க. இல்லனா நாங்க ரெண்டு பேருமே ஃபாக்ஸுக்கு இரையா இருப்போம். நான் எத்தனை தடவை சொன்னேன், ஆனா நீ தான் என் பேச்சை கேட்காம போயிட்ட அலெக்சா. அதனால தான் நம்மளுக்கு இந்த நிலைமை. நம்ம வேத வசனத்தின்படி அம்மா சொன்னதை கேட்டிருக்கணும் அலெக்சா. அம்மா சொன்ன மாதிரி நம்ம ஒத்துமையா சண்டை போடாம ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா இருந்திருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆமா ஆண்ட்ரியா, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போட வேண்டாம். வேத வசனத்தின்படி ஏசப்பாக்கு பிரியமா நம்ம சகோதர அன்போட நடந்துக்கலாம். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் எல்லா விஷயத்துலயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து உறுதுணையா இருக்கலாம். கண்டிப்பா அலெக்சா, நம்ம இந்த டூருக்கு வந்ததும் நல்லதா போச்சு. இவ்ளோ நாள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம சகோதரர்கள் எப்படி இருக்கணுங்கிறதே தெரியாம இருந்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஏசப்பா சகோதரிகள் எப்படி இருக்கணுங்கிறத நம்மளுக்கு கத்து கொடுத்திருக்காங்க. தேவனுக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும். எஸ் குட்டீஸ், நானும் என் சிஸ்டரும் எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனா ஒரு நாள் எங்களுக்குள்ள சரியான ஒத்துமை இல்லாததுனாலையும் அன்பு இல்லாததுனாலையும் என்னோட சிஸ்டர் ஆபத்துல மாட்டிக்கிட்டா. ஒருவேளை வேதவசனம் சொல்ற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சகோதர அன்போட ஒத்துமையா இருந்திருந்தோம்னா கண்டிப்பா என்னோட சிஸ்டருக்கு அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இன்னைக்கு நீங்களும் உங்க சிஸ்டர்ஸ் கூட உங்க பிரதர்ஸ் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அன்பே இல்லாம இருக்கீங்களா? அது ரொம்ப ரொம்ப தப்பு குட்டீஸ். ஏசப்பாக்கு அது சுத்தமா பிடிக்காது. வேதவசனம் சொல்லுது சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுதுன்னு. அதனால இனிமேல் உங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் கூட சண்டை போடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையாவும் அன்போட நடந்துக்கோங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you.